Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கா, தக்காளி பயிரிட்டக்கூடிய விவசாயிகள் வந்து இப்போ வெயில் காலத்தில் நிறைய வைரஸ் தாக்குதலால் நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன காம்பினேஷன் கொடுத்தாலும் வந்து கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. அந்த வைரஸ் ஒன்ஸ் வந்துருச்சுன்னா செடியில் அதை வந்து மறுபடியும் வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த செடியை நல்ல வளர்ச்சியை நோக்கி போக வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க விவசாயிகள். ஸோ அதுக்காக தான் நம்மளும் இதுக்கு முன்னாடி நிறைய வந்து வைரஸ்லேருந்து எப்படியெல்லாம் செடியை வந்து பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்காதவங்க பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்தியிருக்கக்கூடிய மருந்துக்கு இது கூட காம்பினேஷனாக யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு காம்பினேஷன் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இது என்ன அப்படின்னாக்கா, பியூராக ஒரு ஆர்கானிக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எல்லாமே வந்து சர்டிஃபைடு ப்ராடக்ட்டு தான். ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், பெட்டராக இருக்கும் ரிசல்ட்டு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி காம்பினேஷன் எல்லாம் கொடுத்துருக்கோம், ரிசல்ட்டு நிறைய ஃபார்மர்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறதுனால தான் ஸோ ஒரு வீடியோவை வந்து இது வந்து போட்டிருக்கிறோம். ஸோ இதில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். பொதுவாகவே வைரஸ் வந்துச்சுன்னா நம்ம இமேஜில் பார்க்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் முருடு கட்ட ஆரம்பிச்சிடும். இது வந்து லீஃப் கர்ல் வைரஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ மொசைக் வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் வருது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் மூலியமாக தான் ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடிக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகுது. ஸோ மெயினாக வந்து நாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியை தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் வைரஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் மெயினாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மெயினாக வந்து நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய மருந்து என்ன என்ன அப்படின்னாக்கில் நம்ம வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தயிர் வந்து எடுத்துருக்குறோம். ஸோ தயிர் வந்து நல்லா புளிச்ச தயிராக இருக்கணும். அந்த புளிச்ச தயிரை நல்லா வந்து ஒரு 2 லிட்ரு, ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்ரு அளவுள்ள தயிர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த தயிர் கூட வந்து பார்த்திங்கன்னா மகேந்திராவில் F1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட் இருக்குது. அதிலும் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்கள் தான் மேக்ஸிமம் வந்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து வைரஸ் தாக்குதலுக்கும் கண்ட்ரோல் பண்ணும், நோய் தாக்குதலையும் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி ஒரு செடி வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் அதிகப்படியான வெப்பத்துலேயோ இல்லை அந்த செடி வளர்ச்சி இல்லாமல் இருக்குது அப்படின்னாக்கல அந்த ஸ்ட்ரெஸ்ஸை சரி பண்ணி அந்த வளர்ச்சியை போக்க வைக்க நல்லா வளர வைக்கிறதுக்கான வேலையை வந்து அந்த F1ன்ற ஒரு ப்ராடக்ட்டு நல்ல ஒரு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா அந்த புளிச்ச தயிரில் அந்த F1 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ வரைக்கும் தேவைப்படும் ஒரு ஏக்கராவுக்கு. ஸோ அந்த ஒரு கிலோவுக்கு தேவையான பவுடரை வந்து வாங்கிட்டு வந்துட்டு அந்த ஒரு 2 லிட்டர் தயிரில் நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 2 டேஸ் அது நல்லா ஃபர்மெண்ட் ஆகட்டும். தயிர்லேயே போட்டு அப்படியே வச்சுருங்க. நல்லா கிளாக் வைஸ் நல்லா ஈவினிங் மார்னிங் வந்து நல்லா அதை கலக்கி கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஸோ அது ஒரு பேஸ் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து ஒரு ஏக்கராவுக்கு தேவையானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் என்ன அப்படின்னாக்கில் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பர்ஃபெக்ட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம இது எல்லாமே நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து ஆர்கானிக் தான். இதுவுமே ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து எடுக்கக்கூடியது தான். ஸோ இதுவுமே சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணும், செடியுமே நல்ல ஒரு க்ரோத்துக்கு வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கான வேலையை நல்லா செய்யும், நல்லாயிருக்கும். வைரஸ்லேயும் நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்எல்லேருந்து 1.5 ml வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நல்லாயிருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வைரஸ்க்கு கொடுக்கக்கூடியது தான். அடுத்தது நாம் வந்து பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னென்னாக்கில், ஸோ இப்போது இது எல்லாமே வந்து வளர்ச்சிக்கும் இருக்குது, பூச்சி இருக்குது. மெயினாக இது வந்து நம்ம பார்க்கக்கூடியது நம்ம இன்செக்டிசைடு வந்து பார்த்திங்கன்னா அசாடிராக்டைன் நம்ம வேப்பம் இதிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துருக்காங்க. அது கூட இன்னும் சில காம்பினேஷனெல்லாம் போட்டு நல்ல சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிக்கு நல்ல எஃபெக்டிவாக கண்ட்ரோல் இருக்கக்கூடியது தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏபிட்ஸு, த்ரெப்ஸு, மீலி பக்கு, அதே மாதிரி இப்போ புழு சம்மந்தப்பட்டது எல்லாமும் கண்ட்ரோல் ஆகுது, ஒயிட் ஃப்ளைஸ் கண்ட்ரோல் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 ml வந்து பர் லிட்டருக்கு எடுத்திருக்காங்க. ஸ்டாண்ட்ஸ் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு மினிமம் வந்து 1 லிட்டர் வந்து அளவு தேவைப்படும். ஸோ அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஸ்டாண்ட்ஸ் கம்பெனியில் வரக்கூடியது. மெயினாக வைரஸ்க்கு நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் கிடைக்காது உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் ரேரான இது பெரிய பெரிய கடையில் தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது க்யூராக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மெயினாக வைரஸ்க்கு ஆல் டைப் ஆஃப் வைரஸு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு yellow leaf virus, mosaic virus, so cucumber mosaic virus, இதே மாதிரி தக்காளியில் மட்டும் இல்லாமல் மற்ற பயிர்களில் மிளகாய் செடியில் வரக்கூடிய வைரஸ் தாக்குதல் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த க்யூராக்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டு ஸ்டாண்ட்ஸ் கம்பெனியில் நல்லாயிருக்கு. இது லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2.5 ml சேர்த்துக்காங்க. ஒரு ஏக்கராவுக்கு வந்து 1 லிட்டர் வந்து அளவு தேவைப்படும். ஸோ இது எல்லாமே நாம் சொன்ன மெத்தடில் நீங்கள் டைலூட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். வைரஸ்லேயும் கண்ட்ரோல் வரும், செடியோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும். அதே மாதிரி சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியும் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த காம்பினேஷன் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ வேறு ஏதாச்சும் டவுட்டுனாக்கில் கால் பண்ணுங்கள். Thank you.